சார், குறிப்பிட்டு இபிஎஸ் அவர்களுக்கு வந்து அதிமுகவை மீண்டும் ஆட்சி கட்டலில் அமர வைக்கிறதெல்லாம் வந்து முக்கியம் இல்லை, பொதுச் செயலாளர் அந்த பதவி வந்து தக்க வைக்கணுங்கிறது தான் அவருடைய முழு முயற்சியாக இருக்குது அப்படிங்கிறது தான் டிடிவி தினகரன் வைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விமர்சனமாக இருக்குது சார். உங்களுடைய பார்வை?
இல்லை, எந்த ஒரு அரசியல் கட்சிக்குமேங்க ஏதாவது ஒரு கொள்கை, ஒரு நோக்கம், ஒரு கோட்பாடு நிச்சயமாக இருக்கணும், இருக்கு, அப்படிதான் வச்சிருப்பாங்க எல்லாமே. ஆனா திரு தினகரனுக்கு எந்த கொள்கை கோட்பாடும் இல்லை, அதிமுகவை தோற்கடி மட்டுமே கொள்கை கோட்பாடு, அது மட்டும் தான் பேசிட்டு இருக்காரு.
இல்லை, அவர் பிரிக்கிறாருல்ல சார், அவர் பிரிக்கிறாரு.
இப்போ இவ்வளவு ஆண்டுகள்
துரோகம் செய்த திரு இபிஎஸ் அவரை வந்து வீழ்த்தணும், ஏடிஎம்கே கூட இல்லை இடிஎம்கே அப்படிங்கிற அந்த ஒரு டேர்மை சமீப காலகட்டமாக பயன்படுத்துறாரு.
இல்லைங்க. இப்ப நான் அதே வார்த்தையில அதிமுக சொல்லுச்சுங்களா சொல்லணும், என்ன ஆகு? தினகரன் இல்லாத அமமுக, அதைத்தான் அதிமுக ஏற்கும் என்ன செய்வாரு? அதே ஏடிஎம்கேன்னு வச்சுக்கோங்க, பரவாயில்ல, நீ ஏற்க வேண்டாம். தினகரன் வந்து யாரை அங்கீகரிக்கணும் யாரை ஏற்றுக்கணும் அவசியமே இல்லைங்க. ஏன்னா அவர் வந்து கட்சியை விட்டு நீக்கப்பட்டவர். அதனால அவருக்கு வந்து இந்த கவலையே வேண்டியதில்லை. நான் வந்துங்க பல முறை தொடர்ந்து சொல்லுகிற இது அதிமுக நிலைப்பாடுதான். எந்த காலத்திலும் எந்த காரணத்தை கொண்டும் தினகரனை நேரடியாகவோ மறைவாகவோ அதிமுகவில் சேர்த்துக் கொள்ளாது. இதுல உறுதியா இருக்குங்க.
ஓகே.
வெற்றி தோல்வி பத்தி கவலையே இல்லைங்க. இந்த மாதிரி துரோகம் துரோகம் சொன்னீங்கன்னா யாருக்கு என்ன துரோகம் பண்ணா? அம்மா மறைகிற வரையிலும் நீ கட்சியில இல்லையல்ல. கட்சி இல்லாத நபரை கட்சிக்கு கொண்டு வந்தாரு. கட்சியோடு நீக்கப்பட்ட நபரை தன் சொந்த சித்தி மூலமும் அம்மா மறைந்தவரை கொண்டு வரேன்னு சொன்னா அது துரோகம் இல்லையா? அந்த துரோகத்தை பண்ணதாருங்க. அப்போ அந்த துரோகத்துக்கு துரோகம் அளித்தது எடப்பாடியான்னு சொன்னா அந்த துரோகம் வரவேற்கத்தக்கதா? அந்த துரோகம் ஏன் தேவையானதா?
ஓகே.
எனவே இது தினகரன் அவர்களை பொறுத்தவரையில் வெட்டி கூச்சல் வீராப்பு பேசலாமுங்க. ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு வாரமும் ஊடக சந்திப்பு நடத்திக்கிட்டே இருக்கிற வழிய ஆளுகிற திமுக எதிர்த்து அவர் ஒரு வார்த்தையா பேசினார்னா தொண்டர்கள் வந்திருப்பாங்க. இப்போ திமுக இருந்து வைகோ பிரிஞ்சாங்க, வைகோ பிரிஞ்சு கடைசி எங்க சரணடைஞ்சாரு? அந்த நிலைமைதான் திரு தினகரன் இருக்கிறது ஒழிய தினகரனுக்கு என்று தனித்துவமான எந்த செல்வாக்கும் வரப்போறது இல்லை, அவரே ஜெயிக்க போறது இல்லை.
ஓகே. இல்லை, செல்வாக்கு அப்படிங்கிறத தாண்டி உங்களுடைய வெற்றியை பாதிக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கார்ல சார்.
இப்ப நீங்க ஆர்கே நகர் ஜெயிச்சிட்டாரு
இப்போ 20, 21 தொகுதியில் வந்து
சார், அதுக்காகலாம் போய் யாரையும் கெஞ்சி குத்துற அவசியம் இல்லை.
ம்
அவர் துரோகம் பண்ணா துரோகம் பண்ணாலும் என்ன துரோகம் பண்ணான்னு சொல்லுங்க.
ம்
நீங்க வந்து ஒரு ஊரா பிரச்சாரம் பண்ணி நீங்க வெற்றி பெற செய்த ஆட்சியாது, வெற்றி பெற செய்த கட்சியாது.
ம் ஓகே.
புரட்சி தலைவர் அம்மாங்கிற தலைவியால் இந்த இயக்கம் பாதுகாக்கப்பட்டது, அவரால் ஆட்சி கொண்டு வரப்பட்டது. அவர் மறைவு பிறகு எடப்பாடி வந்தாரு, அவ்வளவுதான்.
ம்
இன்னும் சசிகலா அம்மையார் தான் வந்து ஊர்ல போய் அவர் முகத்துக்காக ஓட்டு போட்டு அவருக்காகவே மக்கள் வாக்களித்தெல்லாம் ஆட்சி யாரும் வரல.
ஆனால் அவர் குறிப்பிட்றாருல சார், 2016 வரைக்கும் ஜெயலலிதா அவர்கள் இருக்கிற வரைக்குமே கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் எங்களுடைய ரோல் என்ன, நாங்கள் 30 வருஷமாக என்ன மாதிரியான விஷயம் பண்ணிட்டு இருந்தோங்கிறாருல.
அவர் வந்து அம்மாவை ஏமாற்றி, நீங்க இங்க பாருங்க, கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை செங்கோட்டை பண்ணாரு, ஓபிஎஸ் பண்ணாரு, அதே மாதிரி எடப்பாடியார் பண்ணாரு, வைத்தியலிங்கம் பண்ணாரு. அது வந்து கட்சி தலைமை சொல்றதுக்கு செய்யக்கூடிய வேலைங்க.
ஓகே.
ஒரு எனக்கு ஒரு வேலை செய்யறான்னு சொன்னா அவரே ஓனரா மாற முடியாதுங்க.
ம்
ஓனர் அவன் கிடையாது. அது எல்லாமே பேசிக்கலாம். புரட்சி தலைவர் அம்மா சொல்லி, அதாவதுங்க யார் பேசினாலும் அம்மா முகத்துக்காத்தான், அம்மாவால் தான், அம்மா தான் கட்சி, அம்மா தான் இயக்கம், அம்மா தான் வெற்றி, அம்மா தான் தோல்வி எல்லாமே.
ஓகே. ம்
இவர்களுக்கு என்ன நேரடி பங்கு சார்?
என்ன பொறுப்பு இருந்தாங்க முதல்ல?
ம்
இந்த அம்மா சசிகலா அம்மையார் இது கிடையாது.
ம்
தினகரனை பொறுத்தவரை கட்சி அடிப்படையில் நீக்கப்பட்டு சென்னைக்கே வரக்கூடாது என்று துரத்தி அடிக்கப்பட்டவர் தினகரன்.
ஓகே.
அதன் பிறகு யாரால வந்தாரு? அம்மாவுக்கால நீக்கப்பட்டவர் ஏன் சேர்த்துனீங்க கட்சியில?
ம்
இது நியாயமா முதல்ல? அப்போ அவங்க சொந்த அக்கா மகனே அம்மாவால் நீக்கப்பட்டு கூட அம்மா எப்ப சாவாங்கன்னு பாத்துட்டு இருந்தீங்களா?
ஓகே.
அம்மா இறந்தவரும் சுற்றி வந்து நின்னீங்களா? அப்ப இதுதான் மிகப்பெரிய துரோகங்க.
ம்
அந்த குடும்பம் செய்த துரோகத்தால் தான் இந்தியா போட்டிய ஒரு மாபெரும் தலைவி சிறைக்கு செல்ல வேண்டிய சூழல் வந்ததுங்க.
ஓகே. ஓகே.
நீ சொல்லுங்க, இது எந்த சொத்தாவது இப்ப அம்மா வேலை இருக்குதா? அப்போ மொத்த சொத்து யார் பேர்ல இருக்குங்க?
ம் ம்
இந்த சொத்துக்கள்லாம் நீங்க வெளிநாடுகள்ல லண்டன் ஹோட்டல் வழக்கில் யாருக்கா வந்து அம்மாவால் வந்ததா?
ம் ம்
யாருக்கா வந்ததுங்க? அம்மாவை ஏமாற்றி முதலமைச்சராக வேண்டும் என்று அவர் விரும்பியதாக அம்மாவை சொன்னாங்க இல்லையா?
சரி.
அப்போ இவ்வளவு பெரிய மோசடிகளை செய்த ஒரு குடும்பம் அந்த தினகரன் எனக்கு அதிமுகவை தோற்கடிப்பேன்னு சொல்றது ஆச்சரியமே இல்லைங்க.
ஓகே. ம். ஆனால் இப்போ வந்து அதிமுகவில் குடும்ப அரசியல் இருக்கு அப்படிங்கிற விமர்சனமானதை வந்து செங்கோட்டையன் வைக்கிறாரு, தினகரன் வந்து அதை உறுதிப்படுத்துறாருல்ல.
ஏன்னா அவர்களை பொறுத்தவரை அம்மாவையே பாருங்க, அதிமுக நீக்கப்பட்ட பிறகு என்ன வேணாலும் சொல்லாங்க, கட்சிக்குள்ள இருக்கும்போது பேசிக்கொள்ளாதீங்க.
ம்
அப்போ அப்படிப்பட்டவரோட நீ ஏன் இருந்தீங்க?
ம்
ஏன் பயணிச்சீங்கப்பா? முதல்ல வெளியே போயிருக்கலாம்ல.
ஓகே.
அப்ப நீங்க அதாவது கட்சியில் நீக்குவதற்கு முன்பாகவே அந்த 5ஆம் தேதி மனம் இருந்தீங்களா?
ம்
அப்பவே சொல்ல, கட்சியிலிருந்து அடிப்படை உறுப்புல இருந்து பொறுப்புல இருந்து 1000 சொல்லலாம் சார், ஒரு 5000 கோடி என்ன வாங்கிட்டார் சார், என்னை ஏமாத்திட்டாரு, என்ன வேணாலும் சொல்லலாம், நான் கூட சொல்லலாம்.
ம் ம்
கட்சிக்குள் இருக்கிற போது கட்சியில வந்து வெளியேறதுக்கு முன்பாக மனம் திறந்து இதுதான் காரணம் வெளியேறன்னு சொன்னீங்களா?
ம்.
நீங்க சொன்ன காரணமே வேற, அப்புறம் வேற காரணம் பேசுறீங்க. அதாங்க அவரை பத்தி எல்லாம் பேச வேண்டிய அவசியமே இல்லைங்க. அது முடிஞ்ச கதை.
இவா ஒரே
இல்லை,
தினகரன் அப்படிதான்.
ஒரு குறுக்கீடு.
ஒரு சின்ன குறுக்கீடு துரைக்கருணா சார், சுருக்கமா சார்.
ஆமாம், அம்மாவை சிறைக்கு தள்ளக்கூடிய அளவிற்கு துரோகம் செய்த அந்த குடும்பம், அந்த குடும்பத்தின் மூலமாகத்தான் 70-80% மரியாதைக்குரிய இபிஎஸ் உட்பட எல்லோரும் பொறுப்புகளை பெற்றார்கள் என்பது யதார்த்தம்.
ம் ம்
அப்படி அம்மாவுக்கு துரோகம் செய்த திருமதி சசிகலா அவர்களை கட்சி பொறுப்பையும் ஆட்சி பொறுப்பையும் நீங்கள் தான் ஏற்க வேண்டும் என்று காலில் விழுந்தார்களே, அது எதனால்?
ம்
அந்த குடும்பம் மரியாதைக்குரிய செல்வி ஜெயலலிதா அவர்கள் 3 முறை இந்த அரசியலிருந்து நான் விலகுகிறேன் என்று சொன்ன பொழுது திருமதி சசிகலா நடராஜன் அவர்களை சமாதானப்படுத்தி அரசியலில் தொடர வைத்தார் என்பதை எல்லோருமே அறிவார்கள்.
சரி. ம் சரி.
இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணிக்கிறவர்கள்.
ம்
குறிப்பாக ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன்.
சரி.
அந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து 88 எல்லாமே நான் முடித்துவிட்டு கிளம்புகிறேன். ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை செல்வி ஜெயலலிதா நடத்துகிறார்.
ம்
அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு முடிந்த உடனே ஒரு செய்தியாளர் கேட்கிறார், ஏற்கனவே 2 முறை இந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்க, ஆனால் நீங்கள் மறுபடியும் வந்துட்டீங்க, இப்போதும் அந்த நிலைப்பாட்டை எடுப்பீர்களா என்ற பொழுது செல்வி ஜெயலலிதா சொன்னார், no reconsider my decision, it is final final final, நான் புறப்பட்டேன்னு சொல்கிறாங்க.
சரி. ம் ம்
எல்லா தலைமை கழக நிர்வாகிகளும் வருகிறார்கள்.
சரி
போயஸ் கார்டன் கதவு அடைக்கப்பட்டு விட்டது.
சரி
இரவோடு இரவாக திருத்துறைப்பூண்டியில் இருந்த சசிகலாவுக்கு எஸ்டிஎஸ் போன் சொல்லி 5 மணிக்கு வர்றாங்க. இங்கே ஏவி கிருஷ்ணமூர்த்தி, நம்ம மதுசூதனன் போன்றவர்கள் ஒரு 1000த்துக்கு மேற்பட்டவர்கள் போயஸ் கார்டன் வாசலில் படுத்திருக்கிறோம்.
சரி.
அப்போ காலையில் வந்து 5:30 மணிக்கு சசிகலா வந்து 10 மணி வரைக்கும் பேச்சுவார்த்தை நடத்தி அவர் நான் இந்த பல இடங்களில் பல பகுதிகளில் தலைவர்கள் தொண்டர்கள் மீண்டும் வர வேண்டும் என்கிறார்கள்.
ம் ஓகே
சில தொண்டர்கள் தீக்குளிக்க முயற்சிக்கிறார்கள்.
சார் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போகுது, போதும் போதும்
ஓகே. இல்லை, அவரு
எனவே
போதும் போதுங்க.
நீங்க ரெண்டு விஷயத்தை ஒப்பிடுறீங்க.
இந்த லெட்டரை ப்ரிப்பேர் பண்ணி எஸ் சி சோமசுந்தரம் சோத்துல ஏறி நின்று பேசினார்.
நீங்க அதை மாட்டி மாட்டி பேசுங்க, லிஸ்ட் பெருசா போகுது. நீங்க
சரி
அதனால சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு
சார் இங்க பாருங்க, அதாவது
சரி
ஏற்றவாறு யார் நடந்தது? நான் என்ன
எம்ஜிஆர் இருங்க இருங்க
ஓகே.
சொல்றேன், 10 ஆண்டு வெளியேற்றிய டிடிவி
சார், சார் நீங்க ரெண்டாவது பேசுங்க
இல்லை, நீங்கள் பேசுனதை நான் கேட்டுறேன்.
தினகரனுக்கு தொப்பி சின்னத்துக்காக அண்ணன் எடப்பாடியார் போனாரு, திரு எடப்பாடி போனாரு.
இல்லை, நீங்கள் பேசுனதை நான் கேட்டுறேன்.
ஆமா கேளுங்க, ஏன் பிரச்சாரத்துக்கு போறாரு?
சார். அன்றைக்கு போனாரு, ரெண்டாவது சார் இருங்க, அன்றைக்கு போனாரு, இன்றைக்கு வேண்டாம். அப்ப என்ன போறீங்க?
ம் இல்லை, அந்த பதவியில் நீங்கள்
போனவங்க வேண்டாரு, அப்ப என்ன போறீங்க?
இதுதான்
இருக்கணும்னு சொல்லி எல்லாரும் வலியுறுத்துனாங்க அப்படிங்கிறத வந்து அவர் குறிப்பிடுறாரு சார்.
ஆனா அன்றைக்கு போனாங்க, வேண்டாம், நீங்க வேண்டாம், அவ்வளவுதான் சார். நான் சொல்றது என்ன, அம்மா அவர்கள் வந்து ஆரம்ப எம்ஜிஆர் இருக்கும்போது ஆரம்ப நெருக்கடி கொடுத்த போது நடுநிசையில நடந்து போனாங்க. அன்றைக்கு பாதுகாத்த யார் தெரியுங்களா? கோவி செழியன்.
இல்லை, அதே ஆர்எம்பி அவர்களுக்கு 90 காலகட்டங்களுக்கு பிறகாக முக்கியத்துவம் கொடுத்தாங்களே, யார் யாரெல்லாம் வந்து திருமிகு ஜெயலலிதா அவர்களை எதிர்த்து பேசினாங்களோ அதன் பிறகு எல்லாத்துக்குமே முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு கட்சியை வந்து மீண்டும் உறுதியாக வச்சாங்கல்ல,
அதாவது புரட்சி இல்ல, நான் இங்க பாருங்க, நீங்க
சார் அவங்கெல்லாம் வந்து இல்லை, அவங்கெல்லாம் ஜெயலலிதா
அந்த மாதிரி ஏன் இபிஎஸ் பண்ணலைங்கிறது ஒரு கேள்வியாக இருக்கு.
ஒரு விஷயம் புரிஞ்சுங்க,
அம்மாவை தலைவராக ஏற்றுட்டு மன்னிப்பு கேட்டு வந்தாங்க.
நான் வரேன், நான் பேசிட்டு வரேன்.
ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. ஜெயலலிதா அம்மாவுக்கு யாரெல்லாம் உதவியா இருந்தாங்களோ அவர்கள் பொறுப்புல எல்லாம் கட்சி ஆட்சிக்கு ஒப்படைக்க முடியாதுங்க.
ம் ம்
அப்போ கருணாநிதி அவர்கள் சண்முகநாதன் பிஏ இருந்தார், அவர் ஒப்படைக்க முடியுமா?
இல்லை, கட்சி ஆட்சியை சொல்ல சார், அவங்களுக்கான முக்கியத்துவம் கொடுத்து எல்லா இடங்கள்லையும் கட்சியை ஸ்ட்ராங்காக வச்சிருந்தாங்கல்ல.
அவருக்காக பரிந்து பேசினாரு, சப்போர்ட் பண்ணாரு, ஆதரிச்சார். இங்க பாருங்க நீங்க சார், ஒரு நிமிஷம் இல்ல சார், வெளிப்படையா தெரிஞ்ச உண்மை என்ன, அம்மா இருக்கிற போதே அம்மாவை ஏமாற்றி சீட்டு கொடுக்கறது, பணம் வாங்க, இதெல்லாம் சொல்லுவீங்களா?
ம் ம் ம்
பணம் வாங்கினாங்க, கோடிக்கணக்கில் கொள்ளையடிச்சாங்க, லஞ்சம் வாங்கினாங்க, சீட்டு தர பணம் ஒத்துக்கிறீங்களா?
ம் சரி.
வாங்குறது அம்மாவும் சசிகலாவும் பணம் விளைஞ்சது
இல்லை
இல்லை,
போக யாருங்க
இது மறைந்த செல்வி ஜெயலலிதாவை
நான் வரேன் நான் வரேன் நான் வரேன்
பாதுகாத்து பாதுகாத்து
கொச்சைப்படுத்துறார்.
நான் வரேன் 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 வரேன்.
என்ன அவங்க என்ன குழந்தையா ஏமாற்றிங்கிறாங்கல்ல?
இல்ல அம்மா இல்ல அம்மாவை ஆதரிச்சு ஆதரிச்சு சொல்லிக்கிட்டே அம்மா வச்சு கொள்ளையடிச்சு குடும்பங்க, அந்த குடும்பம்
இல்லை, எவ்வளோ பெரிய ஆளுமை மிக்க தலைவர் ஜெயலலிதா,
ம்
கொள்ளையடிச்சது சார்.
இந்தியாவில் இரும்பு பெண்மணின்னு.
இருங்க சார், யாரும் ஒருத்தர்
இல்லை
அல்ல இல்லை, அவரை
பேசுறது
இல்லை இல்லை இல்லை, ஒரே நிமிஷம்
கொச்சைப்படுத்துறார்.
இப்படி
ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் சார்.
இல்லை இல்லை
சார் அவர்
பேசினா பிடிக்காது சார், நானு
இல்லை,
வெளியிருந்து பேசுகிறார், ஒரே நிமிஷம் சார்.
இப்படி பேசினா பிடிக்காது, புரிஞ்சுக்க முதல்ல. நீங்க வேணா நீங்களே பேசிக்க, அவ்வளவுதான்.
இல்லை தெரியும். இல்லை இல்லை
நீங்க வெளியே எல்லா அறிவு தெரிஞ்சு பேசிக்க, அவ்வளவுதான்.
இல்லை இல்லை பொங்கலூர் மணிகண்டன் சார், இல்லை நீங்கள் பேசுங்க, நீங்கள் தொடர்ச்சியாக பேசுங்க.
ஒன்னா அமைதியா இருந்து பழகுங்க.
அது நீங்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு வந்து ம்
இங்க பாருங்க, அம்மாவின் பெயரை பயன்படுத்தி மோசடியாக கோடிக்கணக்கில் கொள்ளையடித்து அம்மா மட்டுமல்ல, அந்த அம்மாவை ஏன் சரி பண்ணாங்க?
ம்
நம்ம காந்திவாதியா, பெரிய தியாகியா?
இல்லை இல்லை, அந்த குற்றச்சாட்டு வந்து ஜெயலலிதா அவர்களை வந்து ரொம்ப சிறுமைப்படுத்தக்கூடிய கொச்சைப்படுத்தக்கூடியதா இருக்குங்கிறாரு.
ஏன் ஜெயிலுக்கு போனாங்க
அதுதான் நான் சொல்ல வரேன்.
சார்? எப்படி சார்? பாருங்க, அம்மா ஜெயிலுக்கு போறதுக்கு காரணமே சசிகலாங்கிறானு.
சரி
அந்த அம்மா தூய்மையானவங்க, அந்த அம்மாவுக்கு பணமோ பொருளோ தேவையே இல்லை, அப்படி எளிமையான மனிதர் அந்த அம்மா. ஆனா அந்த அம்மாவை கோடிக்கணக்கில் கொள்ளையடிக்க வைத்ததாக இவர்களே குற்றம் காட்டி சிறை காமிச்சாங்க சார்.
சரி.
இந்த அம்மா மேல தீராத பழி வந்ததுக்கு காரணம் யாரு சார்?
ம் ம்
யார் எடப்பாடி பண்ணாரா? யார் பண்ணா? கொடநாடு எஸ்டேட் யாருது?
ம் ம்.
சசிகலா எங்க உழைச்சு சம்பாதிச்சாங்க? இவ்வளவு காசு இப்ப தலைவர் கேது சொல்லுங்க, சொல்லுங்க தைரியம் தான்.
இல்லை, ஜெயலலிதா அவர்களும் அங்கே போய் தங்கினாங்களே சார். நீங்கள் சசிகலா அவர்கள் மட்டும்தாங்கிற மாதிரி நம்ம சொல்ல முடியாதுல்ல.
அதுதான் சார் கொள்ளையடிச்சது யாருங்க? நானு கொள்ளையடிச்சது யாரு?
ம்
கொள்ளையடிச்சது சசிகலா குடும்பம்.
ம் ம்.
தமிழ்நாடு கூட சொத்து சார். லட்சக்கணக்கான கோடி பணத்தை வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டையே விலைக்கு வாங்குற தகுதி பெற்ற குடும்பம் சசிகலா குடும்பம்.
இல்லை நீங்கள் இல்லை சார், இப்போ சசிகலா அவர்கள் குறிப்பிட்ட காலம் மட்டும் ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒதுக்கி வச்சிருந்தாங்க.
அதனால்தான் தமிழ்நாட்டுல அதிமுகவுக்கு பேரே வந்தது.
மற்ற 30 ஆண்டுகளும் ஒன்றா தான் சார் இருந்தாங்க. அப்போ நீங்கள் சொல்றது பார்த்தா வந்து
நான் சொல்றதுங்க பாருங்க சார், ஒன்னா இருந்தது குறையே சொல்ல, ஒன்னா இருந்தாங்க, ஆனா வேலைக்காரியா இருந்தாங்கன்னு சொல்லி நான் சொல்ல ஓபிஎஸ் சொன்னாரு. அவங்க வேலைக்காரிக்கெல்லாம் எப்படி ஆட்சி பொறுப்பு கொடுப்பேன்னு வைத்தியலிங்கம் சொன்னாரு சார். அதுக்கு என்ன சொல்ல போறீங்க? நான் சொல்ல, தர்மத்தை
இல்ல, அப்படிப்பட்ட வேலைக்காரி அம்மாவை பொதுச் செயலாளராகவும்
இல்லை sir, sir please sir,
நடத்துகிற போது இதே
முதலமைச்சராகவும் ஏன்
Durai Karuna sir,
வேலைக்காரி என்று சொன்னவர்
முன்மொழிந்தீர்கள்?
Durai Karuna sir, நான் வரேன்,
யாருன்னா வைத்தியலிங்கமும் ஓபிஎஸ்மே.
அதான கேள்வி. அதை
நான் வரேன்,
அதாவது
விட 10 மடங்கு.
நான் வரேன்,
வேலைக்காரிக்கெல்லாம் வந்து
இல்ல இல்ல இல்ல
வெளியே இருந்து பேசுறேன், நான் வரேன்.
வணக்கம் கொடுக்க முடியாது சார்
நீங்க
சார் இந்த கேள்வியை கேட்டுருங்க
இல்லை இல்லை, நான்
அப்படின்னு சொன்னது
நீங்க.
வரேன்,
இல்ல இல்ல இதை
யாருங்களா?
இல்லை நான் வரேன்.
விட
இல்லை சார் சொல்ற கேள்வி முக்கியமானது.
வைத்தியலிங்கம், ஓபிஎஸ்.
இல்லை, அப்படி இருக்கும்போது எதுக்கு வந்து முதலமைச்சராக வந்து இல்லை பொதுச் செயலாளராக வந்து
எதற்காக காலில் விழுந்து போய் நீங்க தான் கட்சியை நடத்தணும்?
அதுதான் சார், அதுதான் அம்மாவையே
முன்மொழிந்தாங்க அப்படிங்கிறாரு.
36 பேர்
ஏமாத்துனாங்க, எம்எல்ஏக்கள்
சார்
தலைமை கழக
ஏமாத்துனாங்க.
சார் ப்ளீஸ்,
நிர்வாகிகள் கையெழுத்து போட்டு பொதுச் செயலாளரை
இல்ல இல்ல
அதுக்கு
அவர் என்ன
தேர்ந்தெடுக்கிறோம்.
சொல்றேன்
பதில் பதில்
என்ன
சொல்றதுன்னா,
முடிச்சிடறேன்.
காரணம்?
பதில் ஒரே நிமிஷம்,
அம்மாவையே
அவர்
ஒரே நிமிஷம், பதில் வாங்கிடலாம்
ஏமாற்றி ஆட்சியை
எடப்பாடி சொன்னாருன்னு சொல்ல, ஓபிஎஸ்
சார்.
கைப்பற்ற
சார் பதில்
சொன்னாருன்றாரு.
சதி செய்த
வாங்கிடலாம், பதில்
இல்ல இல்ல
காரணத்தால் தான்.
வாங்கிடலாம் அவர்கிட்ட
அவர் எடப்பாடி சொன்னாருன்னு சொல்ல,
ஒரு நிமிஷம் சார்,
சார்.
ஓபிஎஸ்
ஒரு நிமிஷம் இருங்க.
இல்ல
சொன்னாருன்றாரு.
பதில் வாங்கிடுறேன், பதில் வாங்கிடுறேன்.
இல்ல செல்வி ஜெயலலிதாவின்
இங்க பாருங்க,
இல்லை பதில்
பிம்பத்தை,
அம்மாவையே ஏமாற்றி
வாங்கிடுறேன் சார்.
அவருடைய பிம்பத்தை உடைக்கிறார் இவரு.
இல்லை நான் பதில் வாங்கிடுறேன்,
எவ்வளவு பெரிய
இங்க பாருங்க,
ஒரே நிமிஷம் பதில் வாங்கிட்டு வரேன்.
தலைவர் அந்த அம்மா.
சசிகலா என்ற கொள்ளைக்காரி, நான் சொல்ல சொன்னது ஓபிஎஸ், சொன்னது ஓபிஎஸ் வைத்தியலிங்கம்
இல்லை சார், அவர் என்ன சொல்றாருன்னா
சரி, எடப்பாடி
தம்பி.
இபிஎஸ் அவர்கள் உள்ளிட்ட எல்லா அமைச்சர்களும் வந்து சசிகலா அவர்கள் வந்து பொதுச்செயலாளர் ஆகணும் அப்படிங்கிறதான எல்லாரும் வலியுறுத்தினாங்க. அந்த விஷயத்தை குறிப்பிடுறாங்க.
சார். நான் அதை பாருங்க சார், நான் ஒத்துக்கிட்டே சொல்றேன்.
சரி
அதாவது அதுதான் அம்மாவை ஏமாற்றி ஒட்டுமொத்த எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குற முயற்சி சசிகலா ஈடுபட்டார். அன்னைக்கு மையப்புள்ளி இரண்டாம் இடம் யாருமே இல்லை.
சரி, ஓகே,
அந்த சூழ்நிலையில நான் அந்த அம்மா தன்னை முன்னிலைப்படுத்துவதற்காக இரண்டாம் இடத்துல எல்லோரையும் ஒதுக்கி வச்சாங்க.
சரி, ஓகே
அதன் விளைவு பாருங்க, இயற்கையே ஒரு மாற்றத்தை உருவாக்குச்சு. இந்த அம்மா சிறைக்கு போக வச்சது, எடப்பாடியை அருகில் அமர வச்சது, அந்த அம்மாங்கிற ஒரு கொடுங்கோலையை ஆட்சி அதிகாரத்தை அகற்ற வச்சது சார்.
ஓகே, சரி,
அதாவது ஒரு 30 ஆண்டு காலம் அதிமுக கொதிச்சு போயிருந்த இந்த அம்மா வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொன்ன அந்த அம்மாவை ஒதுக்கியவர் ஓபிஎஸ், அந்த அம்மாவை அடியோடு கட்சி ஆட்சியில் அகற்றியவர் ஓபிஎஸ்.
ம், சரி,
எனவே ஓபிஎஸ் தான் அதிமுக நன்றி கடன் பட்டிருக்கு எப்பவுமே.
ஓகே. அதிமுக ஒன்றுபட்டு இருந்திருந்தா இந்த கூட்டணிகள் எல்லாத்துக்கும் வந்து நம்ம போய் கேட்க தேவையில்லை, உறுதியாக வந்து வெற்றி பெறலாம் அப்படிங்கிற அந்த விஷயத்த சொல்கிறாரு. இறுதியாக குறிப்பிட்ட விஷயமும் கூட இபிஎஸ் இல்லாத அதிமுகவை பாஜக உருவாக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறார். உங்களுடைய இறுதிக்கட்ட பதில்.
சார், இப்போ துரை கருணா சார் சொன்ன ஒரு அந்த விளக்கத்துல ஒரு கேள்வி, இப்போ வந்து ஓபிஎஸ் வழியில் இருக்காரு, தினகரன் வழியில் இருக்காரு, கட்சி பலவீனப்படுச்சுன்னு சொல்றீங்க. இப்ப எடப்பாடியார் இல்லாத ஒரு அணி அமைக்கும் போது எடப்பாடி வெளியே போயிட்டாருன்னா அது பலமா தெரியாதா?
ஓகே. ம்
எப்படி மணி ஒற்றுமை மாறு, எப்படி இப்ப வலிமையாகு?
ம்
எப்ப வலிமையாகும்? ஏதாவது இதெல்லாம் கேலி கூத்துங்க. அதாவது இவர்களுக்கு போக்கிடம் இல்லாத போது திரும்ப திரும்ப பலவீனப்பட்டுருச்சு பிளவுபட்டுருச்சு சொன்னா இதெல்லாம் வந்து மக்கள் நம்ப தயாரில்லை. ஏன்னா மன்னார்குடி மாபியா என்கிற ஒரு பெயரை சொல்லி திரு ஓபிஎஸ் அவர்கள் சொன்னதான் தலைவனா மாறினாரு.
ஓகே. இல்லை,
அன்றைக்கு சசிகலாவோடு இருந்த காரணத்தால் தான் எடப்பாடியாருக்கு பேர் கெட்ட பேரே வந்ததுங்க.
ஓகே
அவர் ஓபிஎஸ் பேச்சை கேட்டு சசிகலாவை நீக்கிய பிறகுதான் எடப்பாடிக்கு நல்ல பெயர் வந்ததுங்க உண்மை.
ஓகே.
எனவே சசிகலாவையோ அந்த தினகரனோட அந்த குடும்பத்தையோ கட்சியை யாரும் ஏற்க மாட்டாங்க.
இல்லை, அவர் சொல்றாரு பாஜக வந்து இபிஎஸ் இல்லாத அதிமுகவை உருவாக்குங்கிறாரு.
அந்த சமுதாயத்தை கொஞ்சம் பேர்
ஒன்றுபட்ட அதிமுக ஒரு பக்கம்.
சார், நீங்க இந்த 4 ஆண்டுகளா யூடியூப் சேனல்ல தொலைக்காட்சி வாதங்களை பேசுனதை எடுத்து பாருங்க.
சரி
ஒன்றை கூட நீங்க இந்த மாதிரி பேசுனதெல்லாம் நடக்கவே இல்லை.
சரி.
30 எம்எல்ஏ போர்க்கடி, 40 எம்எல்ஏ போர்க்கடி, டெல்லி முடிவு பண்ணி பேசுறாங்க சார். சும்மா இவங்க பொழுதுபோக்கு பேசுறாங்க.
ம்.
பாக்குற மக்களுக்கு ஒரு நேரடி செட் பண்ண முயற்சிக்கிறாங்க. இதையெல்லாம் யாரும் உணராமலாம் இல்லைங்க.
சரி
எதுவுமே செய்ய முடியாது.
சரி.
நான் எழுதி வச்சுன்னு சொல்றேன், எதுவுமே செய்ய முடியாது.
ஓகே
எடப்பாடியார் தான் அதிமுக, அதிமுக தான் எடப்பாடியார்.
ஓகே
2026 இவர்கள் இல்லாமல் தான், இவர்களை எந்த காரணமும் சேர்த்துக் கொள்ளாமல் தான் அதிமுக மிகப்பெரிய அளவில் 150க்கு மேற்பட்ட தொகுதிகளில் தனித்த பெரும்பான்மையோடு வெற்றி பெற்று ஆட்சி அமைக்குங்க.
ஓகே. சரி. ஓகே.
ஒற்றுமை ஒற்றுமை சொல்றீங்க, அதிமுக ஒன்றுபட்டு தான் இருக்கிறது. வெளியேற்றப்பட்டாங்க, கட்சி நீக்கப்பட்டா பலமா மாறுங்க.
சரி சரி சார்.
இப்போ கடந்த காலத்தில் நாவலர் நடிகர்கள், RM Veerappan, Thirunavukkarasu, KKSR எல்லாத்தையும் நீக்கிறாங்கல்ல, அதுக்கு பேர் என்ன பிளவா?
ம்.
அது மாதிரிதான். அதாவது ஓரிரு தோல்விக்கெல்லாம் கண்டு கலைஞர் கட்சி அதிமுக இல்ல.
இல்லை, அதன் பிறகு அவர்களை வந்து கட்சிக்குள்ளே சேர்த்திக்கிட்டாங்களே சார், அது
இதாவது அதிமுகவை தோற்கடிப்பதற்காகவே தன் வாழ்நாள் முயற்சியாக இருக்கிற சசிகலாவையும் அந்த ஓபிஎஸ்ஸையும் தினகரனையும் இல்லாத கட்சி தான் அதிமுக வலிமையாக வென்று 26 ஆட்சி அமைக்கும்.
ஒரு பத்தே, அதாவது ஒன்றுபட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருக்கு எதிரானவர்கள் எல்லாம் வெளியில போனவங்களை நீக்கினவர்களை நீக்கப்பட்டவர்களை அழைச்சிட்டார்.
ஓகே சார், சுருக்கம் சுருக்கம்.
சரி, மன்னிப்பு கடிதம் கொடுத்தாங்க.
ஜெயலலிதாவில் நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி இல்லை இல்லை நால்வரணி போட்டி அதிமுக என்று எல்லோரையும் இருக்கணும்.
மன்னிப்பு கடிதம் கொடுத்து வருத்தம் தெரிவிச்சாங்க, தெரிவிப்பாங்களா? சசிகலாவை மன்னிப்பு கொடுக்க சொல்லுங்க, நான்
ம் ம்.
இல்லை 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 நான் என்ன சொல்கிறேன், ஒரே இல்லை இல்லை ஒரே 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 ஒரு கேள்வி, ஒரே
செஞ்சது தவறு, அம்மா சிறைக்கு போக நான் தான் காரணம் சொல்ல சொல்லுங்க. அம்மா சிறைக்கு செல்ல யார் காரணம்? நான் தான் சொல்ல சொல்லுங்க.
சுருக்கம்
ஒரு
இல்ல இல்ல,
சுருக்கமாக
கேள்விதான்.
அம்மா சிறைக்கு
முடிச்சிருங்க.
நீங்கள் மீண்டும் அம்மாவின் ஆட்சியை அமைப்போம் என்று திரு எடப்பாடி பேசி வருகிறார்.
செல்ல யார் காரணம் சார்? அதை சொல்லுங்க. அம்மா சிறைக்கு செல்ல யார் காரணம்?
ம்.
அந்த அம்மாவின் மீது மிக அபாண்டமா பழி போட்டு
சசிகலா சிறைக்கு போனது எதனால? இல்ல, சசிகலா சிறைக்கு போனது
சரி
அவர் இல்லை அவரை ஏமாற்றி கோடிக்கணக்கில்
தேசத்துக்காக விட்டாரா ஊழல்வாதியா? இல்ல,
சரி சார்.
இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் துணை அவர் எதிர்கட்சியா தலைவர் இருக்கிறவ என்ன சொன்னார்?
அம்மா சிறைக்கு போனது யார் காரணம்? சசிகலா கொள்ளையடிச்சு சிறைக்கு போனாங்களா இல்லையா சார்?
எடப்பாடி உட்பட சில அமைச்சர்கள் கோடிக்கணக்கான ரூபாயை கொள்ளையடிச்சிட்டாங்க.
தேசத்துக்காக போகல, கொள்ளையடிச்ச காரணத்துக்காக சிறைக்கு போனது சசிகலா.
சரி சார்.
ஆட்சிக்கு வந்த உடனே தனி
ஒரு தியாகி அல்ல
ஓகே ஓகே.
நீதிமன்றம் அமைத்து அவர்களை எல்லாம் சிறையில் தள்ளி அவர்கள் சேர்த்த
சசிகலா, தியாகி அல்ல தினகரன், தியாகி அல்ல.
சரி சார். ஓகே
ஒரு
கோடிக்கணக்கான சொத்துக்களை கொண்டு
ஓகே ஓகே.
கொள்ளைக்கார குடும்பம் அது.
போனவன்
ஒரு
நான் பாண்டியன்
அல்ல.
நாட்டை
சார்ட்ட போகிறேன்.
என்ன நடந்தது?
சூறையாடிச்சு, நாட்டை
சரி சார்.
என்ன
ஓகே ஓகே
கொள்ளையடிச்சது,
நடந்தது?
ஓகே.
அதற்காக சிறைக்கு போனாங்க.